ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். சங்கீதம் 118:17. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் தேவனுடைய பெரிதான சித்தத்தை, தேவனுடைய பெரிதான திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒரு தனிப்பட்ட மனிதனாய் இந்த வசனத்தை, அல்லது ஒரு தேவனுடைய பிள்ளையாய் தேவனுடைய அன்பில் இருக்கிற, அல்லது அவருடைய இரட்சிப்பின் அனுபவத்தில் கடந்து சென்று கொண்டிருக்கிற ஒரு மனிதன் இந்த வார்த்தையை சொல்லி பார்க்கலாம். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். இது ஒரு ப்ராமிஸ் போல் கூட நம்ம எடுத்துக்கலாம். இல்லை, ஆண்டவரை பார்த்து நம்ம சொல்கிற மாதிரி, ஆண்டவரே நான் சாவாமல் பிழைத்திருந்து ஆண்டவரே உம்முடைய செய்கைகளை எல்லாம் விவரிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு தனி மனிதனாய் நாம் தேவனோடு கூட ஒரு பொருத்தனை கூட நம்ம பண்ணலாம். யோசித்து பாருங்கள், தாவீது பக்தன் அவருடைய வாழ்க்கையில் நடந்த அநேக காரியங்களை அவர் நினைத்து இந்த 118வது சங்கீதத்தில் நீங்கள் அநேக வசனங்களை நம்ம தியானிக்கும் பொழுது அந்த வசனங்கள் அநேக தாவீதுடைய வாழ்க்கையில் அவர் கடந்து போன காரியங்களை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. அப்போ அதெல்லாம் மனசில் வச்சு தான் தாவீது சொல்கிறாரு, நான் சாகாமல் இருந்தால் ஆண்டவரே உம்முடைய கிரியைகளை உம்முடைய செய்கைகளை நான் விவரிப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் இன்றைக்கி நம்ம சாகாமல் இருக்கிறோம். இந்த நாள் வரை நம்ம சாகாமல் இருக்கிறோம். கடந்த 5 மாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுத்து இந்த 6வது மாதத்திற்குள்ளாக நாம் கடந்து வரவும் செய்திருக்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, கடந்த நாட்களில் அநேக விதமான மக்களை நம்ம பார்க்குறோம்ல. கோவிட்னால் மரித்தவங்களை பார்க்குறோம், அநேக விதமான கொடிய வியாதிகளினால் மரித்தவங்களை பார்க்குறோம், அல்லது மாதத்தில் வாரத்தில் அநேக இழப்புகளையும் மரணத்தை செய்திகளையும் நம்ம கேட்கிறோம். அநேக வியாதி நிலையில் கஷ்டப்பட்டு உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறவங்க, விபத்தில், இப்படி நம்மை சுற்றி அநேக மக்கள் இந்த மண்ணுக்குள்ளாக மறைந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிமிஷமும் மரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சம்திங் ஸ்பெஷல், நீங்களும் நானும் இல்லை, நீங்களும் நானும் எங்கேயோ சிறந்தவர்களாய் நாம் இருக்கிறோம்.
ஏன் ஆண்டவர் உங்களையும் என்னையும் சாகாமல் நம்மளை பிழைக்கும்படியாய் ஒவ்வொரு நாளும் அவருடைய ஜீவனை நமக்கு கொடுத்து ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம படுக்கிறோம், ஆனால் காலையில் நம்ம எழுந்திருக்கணும்னா அது ஆண்டவர் கொடுத்து தான், அவர் ஜீவன் கொடுத்து தான் நம்மளை எழுப்புறார். ஏன் தெரியுங்களா? நீங்கள் உங்கள் பிள்ளை குட்டியோடு நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் வேலைக்கு நீங்கள் போகணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்ல சந்தோஷமாக சாப்பிடணும், நல்ல சுகமாக இருக்கணும், அதற்காகவா? இல்லைங்க. நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் நமக்கு கர்த்தர் கொடுக்குறாருன்னா அந்த பிரைமரி, அந்த உன்னதமான நோக்கம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய செய்கைகளை நாம் விவரிக்க வேண்டும். கர்த்தர் யார், அவர் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறார், அவருடைய கிருபைகளையும் அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்த அதிசயங்களையும் அடையாளங்களையும், தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு செய்த எல்லா காரியங்களையும் நாம் மற்றவர்களுக்கு சாட்சியின் மூலமாக, வார்த்தையின் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாக, நம்முடைய குடும்பத்தின் மூலமாக, நம்முடைய கிரியைகளின் மூலமாக, நம்முடைய செய்கைகளின் மூலமாக நாம் விவரித்து கொஞ்சம் கூட்டத்தை நம்ம ஆண்டுடைய சமூகத்துக்கு நேராக கொண்டு வர வேண்டும். ஆண்டுடைய செய்கையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்கிறீங்களா? ஆண்டவரை குறித்து அநேகருக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீங்களா? இல்லை அதெல்லாம் ஊழியக்காரங்க பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எந்த நாளில் ஒரு முடிவெடுப்போம். நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா, நான் இன்னைக்கு சாகாமல் பிழைத்திருக்கிறேன்னா அவருடைய செய்கைகளை நான் விவரிப்பேன் என்று நானும் என் குடும்பமாய் சேர்ந்து விவரிப்போம், நானும் என்னுடைய சபையாய் சேர்ந்து விவரிப்போம் என்று நீங்களும் நானும் ஒரு முடிவெடுப்போம். எங்கே இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தேவனுடைய செய்கைகளை, அவருடைய கிரியைகளை மற்ற மக்களுக்கு, தேவனை அறியாத மக்களுக்கு கொண்டு செல்வோம். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நாங்கள் சாவாமல் ஆண்டவரே நாங்கள் பிழைத்திருந்து உம்முடைய கிரியைகளை அநேகருக்கு ஆண்டவரை அறிவித்து ஒரு கூட்டம் மக்களை உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராய் நாங்கள் கொண்டு வர ஆண்டவரே இந்த நாளில் நாங்கள் முடிவெடுக்க ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதன் பிரகாரம் முன்னோக்கி ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் எங்களுடைய ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய கிரியைகளை நாங்கள் மற்றவருக்கு அறிவிக்கிறவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.